அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு பழனி Thriumalaisamy பேசுகிறேன். இதெல்லாம் வேடிக்கையா சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வுகளா இருக்குங்க. குடும்பத்துல பாத்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு கணவன் சொல்றாரு, இங்க பாரு, மனைவியை பார்த்து சொல்றாரு, என்னாலதான் இந்த குடும்பம் நல்லா நடந்துட்டு இருக்கு, நல்லா ஞாபகத்துல வச்சுக்க, உன்னாலதான் இந்த குடும்பம் நல்லா நடக்குதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்கிறாத அப்படின்னு கூட சிலங்களை வேடிக்கையா சொல்லுவார். அவர் சொல்றதை பார்த்து நம்மளுக்கு சிரிப்பு தான் வரும். அவர் மட்டும் அல்லங்க, இந்த குடும்பத்துல மனைவியும் முக்கியங்கிறத அவர் மறந்துட்டார். மனைவி இல்லாம ஒரு குடும்பத்தை சந்தோஷமா நடத்த முடியுமா அப்படின்னு நிச்சயமா நடத்த முடியாது. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னால் தான் எல்லாம் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு தப்பு கணக்கா நினைக்கிறது உண்டு. ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நாம் இல்லாமலும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும் அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. அதான் ரொம்ப முக்கியம். அதை தெரியாம நம்ம வாழ்க்கையில நம்முடைய சிந்தனைகளை எந்த இடத்துலயுமே ஓட விடக்கூடாது. எங்க தென்கச்சியார் இதைத்தான் சொல்றாரு. அதாவது இரவு நேரத்துல ஒரு வயல் வெளியில ஒருத்தர் நடந்து வர்றேன். நடந்து வரும்போது அப்படி கிணத்தை எட்டி பார்க்கிறேன். கிணத்தை எட்டி பார்த்தா நிலா உள்ள இருக்குதுன்னு பாக்குறேன். ஆகா, யாராவது இந்த நிலாவை கொண்டாந்து ஆஹ் இப்படி கிணத்துக்குள்ள போட்டது அப்படின்னு வருத்தப்படுறேன். வருத்தப்பட்டுட்டு என்ன சொன்ன, இங்க பாரு, நான் இந்த கீழே இந்த கிணத்துக்குள்ள கிடக்கிற உன்னைய நான் மேல எடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து கிராமத்துல போய் ஒரு பெரிய தாம்பு கயிறை வாங்கிட்டு வந்தான். தாம்பு கயிறை வாங்கிட்டு வந்து கிணத்துக்குள்ள போட்டு இந்த நிலாவை என்ன செய்யறான், மேல எடுக்கிறதுக்காக தாம்பு கயிறை உள்ள போட்டான். இந்த தாம்பு கயிறை உள்ள போட்ட உடனே தன்னுடைய இடுப்பு சுத்தி நல்லா கட்டிட்டான். ஏன்னா நிலாவை மேல எடுக்கணும்ல. இந்த கயிறு போய் ஒரு கல் இடுக்கல மாட்டிக்கிச்சு. இழுத்து இழுத்து பாக்குறேன், ஓஹோ, நிலா நல்லா கை கையை பிடிச்சிக்கிச்சு போல், இந்த கைத்தை பிடிச்சிக்கிச்சு போல் இருக்கு, அப்ப நம்ம மேல இழுக்கலாம் அப்படின்னு சொல்லி வேகமா இழுத்தான். இந்த கல் இடுக்கல மாட்டியிருந்த கயிறு விடுபட்டுருச்சு. வேகமா போய் கீழே விழுந்து அப்படியே மல்லாந்து பாக்குறான், நிலா மேல இருக்கு. நிலா மேல இருந்தா இப்ப என்ன நினைக்கிறேன், ஆகா, நம்மனாலதான் இந்த நிலா இப்ப மேல வந்துருச்சு, வானத்துக்கு வந்துருச்சுன்னு தப்பு கணக்கு போட்டான்னு அந்த கதையில எங்க தென்கச்சியார் சொல்றாரு. கரெக்டு தானே? அப்ப நம்மனாலதான் அப்படின்னு சொன்னா கர்வம் வருமா வராதா? நம்மளாலதான் இந்த உலகம் இயங்குதுங்கிறது எவ்வளவு முட்டாள்தனமான ஒன்று. அதனாலதான் சொல்றோம், எல்லா சூழ்நிலைகளிலுமே கர்வம் உள்ளவன் கடவுளை இழக்கிறார்.
பொறாமை உள்ளவன் நண்பனை இழக்கிறான். என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, கோபம் உள்ளவன் தன்னையே இழக்கிறான். ரொம்ப பஞ்ச் ஒரு டயலாக்னு சொன்னா அருமையான ஒரு டயலாக் இந்த இடத்துல அவர் எழுதுறாரு, அந்த தன்னுடைய புத்தகத்துல எழுதுறாரு. அத மாதிரி நாம எல்லாமே நாம தான் நாம தான் நாம தான் நினைக்கூடாது. மற்றவர்களாலும் இந்த உலகம் இயங்குகிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம நினைக்கணும். எந்த செயலை செய்தாலும் நம்மளாலதான்ங்கிற கர்வம் இல்லாமல் இந்த வாழ்க்கைய நாம செயல்படுத்தினால்தான் உலகத்துல நாம வாழ்றதுக்கு அர்த்தம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். மற்றவங்களையும் நாம சந்தோஷப்படுத்தலாம். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த யூடியூப் சேனல்ல எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, ரொம்ப நன்றி. இதுல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.